ஹாய் குரு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏய் ராமு, நல்லா இருக்கேன்டா. ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். இனி நம்ம சேர்ந்து ஜாலியா விளையாடலாம்.
ஆ தம்பிங்களா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கோம் அங்கிள், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி, கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
அங்கிள், நாங்க விளையாடணும். நீங்க நடுவுல நின்னுட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. கொஞ்சம் அந்த சைடு போறீங்களா?
என்ன தம்பி இவ்வளோ கோவப்படுற? நான் பாசமாக தான்ப்பா கேட்டேன் நல்லா இருக்கீங்களான்னு. சரி சரி, நான் போகிறேன்.
ஏன்டா ஏன் இப்படி பேசுற? அவர்கிட்ட பாவம் தானே, அவர் நல்லா இருக்கீங்களான்னு தானே கேட்டார். டேய் நீ அமைதியா இருடா. சும்மா நம்ம விளையாட வந்தா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. அது புரியுதுடா, பட் ஆனாலும் என்ன சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் மரியாதையா பேசுடா எல்லாரையும், அதான் நமக்கு நல்லது. புரியுது. அப்படிலாம் ஒன்ன மாதிரிலாம் என்னாலாம் இருக்க முடியாது. விளையாட வரியா இல்லையா? வரேன்டா, விளையாடலாம், கத்தாத. ஹாப்பியா விளையாண்டோம்ல, நல்லா ஜம்ப் பண்ணோம், எனக்கு ஹாப்பியா இருந்துச்சு. நானும் தாண்டா, ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சுல. ஐயோ என் கழுத்து, என் கழுத்து! ஐயோ டேய், மெதுவா ஓடுன்னு சொன்னேன் கேட்டியா? கழுத்து பாரு. ஐயோ என் கழுத்து ரொம்ப வலிக்குதே, என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலையேடா, ஹெல்ப் பண்ணுடா.
என்னப்பா ஆச்சு? ரெண்டு பேரும் ஒரு மாதிரி கவலையாக இருக்காங்க. உன் கழுத்துக்கு என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி நிற்கிற?
ஓடி விளையாடும் போது திடீர்னு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டேன், கழுத்து ரொம்ப வலிக்குது.
பயப்படாதப்பா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், வெயிட் பண்ணு. ஹலோ சார், நான் இந்த கிராமத்துல இருந்து பேசிகிட்டு இருக்கேன். இங்கே ஒரு பையனுக்கு கழுத்து ரொம்ப வலிக்குதுன்னு அழுகுறான். உடனே ஆம்புலன்ஸ் கூட்டிகிட்டு வாங்க ப்ளீஸ்.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அங்கிள்.
பயப்படாதப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? அவங்க உங்களை நல்லா பார்த்துப்பாங்க, உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுல்ல.
ரொம்ப thanks uncle, உங்களை நான் ரொம்ப அசிங்கமாக பேசிட்டேன், ஆனால் நீங்கள் மனசில் வச்சுக்காம எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப thanks uncle.
பரவாயில்லப்பா, நீ சின்ன பையன் தானே, நீ கவலைப்படாத. அவங்க கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுவாங்க, உனக்கு எல்லாம் சரியாயிடும்.
ரொம்ப thanks uncle. ரொம்ப thanks uncle, help பண்ணதுக்கு. உங்கள் ஹெல்ப்பை நாங்கள் எப்பவும் மறக்கவே மாட்டோம்.
பரவாயில்லப்பா, நான் கிளம்புறேன்.
இதுக்கு தான் படிச்சு படிச்சு சொன்னேன் இவன் கிட்ட, யாரையும் தேவையில்லாம இப்படி பேசக்கூடாது, எந்த டைமும் யார் வேணா ஹெல்ப் பண்ணலான்னு. பார்க்குற நீங்களும் புரிஞ்சுக்கோங்க, திடீர்னு யாரையும் நம்ம பாட்டுக்கு எதுக்கும் பேசக்கூடாது, திட்டக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க.